Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஒரு அரசியல் ரீதியான மாநாடா இல்ல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய மாநாடா?
அராஜக ரீதியான மாநாடு. ஒரே மலையில் முஸ்லீமும் இருக்கான், இந்துவும் இருக்கான். இதுதான் லைன், அந்த படத்தோட லைன். அப்போ என்ன பண்ணலாம், கலவரத்தை உண்டு பண்ணி அதுக்கு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா H Raja. நான் இந்தியன்டா, இது இந்திய மண்ணுடா, இந்த இந்திய மண்ணுக்குள்ளே ஒரு இந்தியன் போகக்கூடாதாடா, எனக்கு ஏன்டா உரிமை இல்லை, நான் மனுஷன் தானடா, தமிழன்டா. சீமானோட முப்பாட்டன் நீங்கள் தூக்குனீங்கன்னா தூக்கிடுவீங்களா? அது சீமானோட முப்பாட்டன் பொருளோடு இருப்பார்.
பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் தான் இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறதா ஒரு தகவல். இதெல்லாம் பண்ணுங்க, நம்ம 2026 எப்படி ஆட்சி பிடிக்கிறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களா?
ஸ்ட்ராட்டஜி பண்ணால் இப்படி வந்துடும், அப்படி ஆயிரும், இப்படி பண்ணுவோம். கடைசியில் பார்த்தா ஒன்றுமே வராது. ராமர் வச்சு செஞ்சார், கோயிலாடா கட்டுறீங்கன்னு. கட்டினோடனே அங்கேயே தோக்கடிச்சார் பாருங்க. அதோட ஜி தெரிஞ்சு இந்துவாக இருக்கவனுக்கு murugan தெரியாது, இவன் சொல்லி தான் murugan இப்போ தெரியும். எந்த கோயில் எங்கே இருக்குன்ற வரைக்கும் எல்லாமே தெரியும். அது வெப்சைட் வந்துச்சு, எல்லாம் போட்டு இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு எப்படி போகணும், பஸ்ஸில் போகணுமா, ட்ரெயினில் போகணுமா, எல்லாமே இருக்குது. நீ மாநாடு நடத்தி முருகனை பற்றி என்ன சொல்ல போகிற? நீ இந்த murugan புக்குக்கு எழுதியிருக்காரு. அவங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், என்னன்னா உங்களுக்காக ராவும் பகலுமா தெரு தெருவாக கத்திக்கிட்டு இருந்த annamalai யோட நிலைமையை பார்த்தீங்கன்னா.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
யூபியில் வந்து ராமர், ஒடிசாவில் வந்து பூரி ஜெகநாதர், கேரளாவில் வந்து ஐயப்பன், தமிழ்நாட்டில் பாஜக வந்து முருகரை கையில் எடுத்திருக்காங்க. அதுவும் சர்ச்சையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகருடைய மாநாடு நடத்த இருக்காங்க பாஜக. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த மாநாடு எப்படி இருக்கும், எதுக்காக இந்த மாநாடு நடத்துகிறாங்க?
அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, அது எதுக்காகனா நல்லதுக்காக நடத்துகிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இவங்க ஏதோ நாச வேலை பண்ண போகிறாங்கன்றது புரியுதா உங்களுக்கு? இப்போ தண்டவாளத்தில் ஒருத்தன் வந்து பெரிய பெரிய இரும்பை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ வச்சுக்கிட்டு சார் என்ன சார் பண்ணுறாங்க? ஆனால் உங்களுக்கு தெரியாதா? தண்டவாளத்தில் இப்போ வந்து இரும்பையும் கல்லையும் தூக்கி ஒருத்தன் வச்சுக்கிட்டு இருக்கான்னா ட்ரெயின் ஸ்மூத்தாக போகணுன்னு வைக்கிறான், அதை கவுத்தி விடணும்னு தான் வைக்கிறான். அது தெரியும் எல்லாருக்கும். அதே மாதிரி தான் murugan மாநாடு. ஆனால் murugan வந்து வேலை எடுத்து குத்தாம விட மாட்டார், வேறு எந்த கடவுளுக்கும் அந்த சக்தி இல்லை. இப்போ ராமர் வச்சு செஞ்சார், கோயிலாடா கட்டுறீங்கன்னு. கட்டினோடனே அங்கேயே தோக்கடிச்சார் பாருங்க. அதோட ஜி தெரிச்சு கிருஷ்ணருக்கு போனார், தண்ணிக்குள்ளெல்லாம் போனார். ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே கிருஷ்ணர் பத்திர இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் டெல்லிக்கு அனுப்பி வச்சேன், உத்தரப்பிரதேசுக்கு. அங்கேயும் போயின்னு கிருஷ்ணரையும் பார்க்க முடியல. அவர் போனார், தண்ணி கட்டியெல்லாம் போய் பார்த்தார். யாரோ சொல்லியிருப்பாங்க போல அடியில் கிருஷ்ணர் வந்திருக்காரு. போய் பார்த்தார், பார்க்க முடியல. ராமர் பார்த்தார், இங்கே ஒரு கேம் அங்கே ஒரு கேமாக பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அதை விட்டார். அப்புறம் கடைசி பூரி ஜெகநாதரை போய் பிடிச்சார். இப்போ அவரை காப்பாற்றிருக்கிறது பூரி ஜெகநாதர் தான். ஏன்னா அங்கே ஒரு 10-15 சீட்டு வரலன்னா இப்போ 200 கீழே போயிருப்பார். அப்படி இருக்கிறதுனால அவர் அங்கே பார்த்துருக்காரு. இப்போ இங்கே வந்து murugan எடுக்கிறார். முருகன்லாம் வந்து ஒரு துடியான தெய்வம். murugan வந்து கடவுள்ன்றதை தாண்டி தமிழர்களுடைய தலைவன். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இதில் வந்து முருகனை தொட்டவன் வந்து மூலம் வந்து தான் சாவான்ற மாதிரி ஒரு இது. அந்த மாதிரி ஏற்கனவே வந்து முருகனை தொட்டு அட்டவையெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு ஒரு செட்டப் போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த murugan வேலி யாத்திரையெல்லாம் போனாங்க.
வேல் யாத்திரை வர கூட போனாங்க சார்.
அப்புறம் வந்து கடைசியில் என்னாச்சு, நடத்தின யாத்திரை நடத்தின பூரா காணாம போயிட்டான். ஊர்லேயே இல்லை, குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டார் murugan. குடும்பத்தோடு நீ வடநாட்டில் போய் இருந்துக்கோ, இங்கே வராத, இங்கே வந்தேன்னா சிக்கல்னு. ஸோ அந்த மாதிரி இப்போ அடுத்து கையில் எடுக்கிறவர்கள்லாம் என்ன ஆக போகிறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்லை சார், இதனால ஏதாவது மாற்றம் பாஜகவுக்கு நடக்க போதாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
ஒரு எதிர்பார்ப்பு தான் நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க. ஒரு முயற்சி தான் பண்ணுறாங்க, ட்ரையல் சாம்பிள் பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஒரு கலவர பின்னணி ஏற்பட போகுது, வன்முறை ஏற்பட போகுது. ஏற்கனவே வந்து பிரச்சனையா இருக்கு. ஏற்கனவே அந்த அந்த திருப்பரங்குன்றத்துல வந்து சிக்கந்தர மலை சிக்கந்தர மலைன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருந்தாங்க. இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது? தமிழ்நாடு அரசு ஏன் எதிர்க்கலை, தடுக்கலை, ஏன் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணலங்கிற ஒரு விமர்சனம் வருது.
தமிழ்நாடு அரசு எங்கே தடுக்கலைன்னா என்ன தடுக்கலை? உண்மை சொல்லி தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்துக்கிட்டாரு. என்ன எப்பயும் உள்ள வழிபாட்டு தலங்களை மேலே எவர் கும்பிடுவாங்க, கீழே யார் கும்பிடுவாங்களோ அவர்களோட ஸ்டேட்டஸ்கோ அப்படி போயிட்டுருக்கு.
இல்லை சார், இப்போ இதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கலவரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிற ஒரு கேள்விக்குறி வருது இல்லை?
அதெல்லாம் அப்படி கலவரம் பண்ணுறதுக்கு தான்.
ஏன்னா இப்ப sekarbabuவே இதை பத்தி கேட்கிறப்ப அது ஒரு சங்கிகள் மாநாடுங்கிறார்ல, ஒரு அமைச்சரே சங்கிகள் மாநாடுன்னு சொல்றப்ப அதுல ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்கான விஷயங்கள் இருக்க போகுதா?
ஆமாம், இதில் என்ன இருக்குது?
அந்த மாதிரி ஒரு
சங்கி மாநாடுன்னு இருக்காரு, சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு உண்மை தானே, அதனால சங்கி மாநாடுன்னு சொல்லியிருந்தாங்க.
சார், முருகர் அவர்களுக்கு உரிமை இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
murugan வந்து எல்லாருக்கும் தான் உரிமை இருக்குது, அவங்களும் கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அவங்க ஒரு இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் உமன்ஸ் காலேஜ் இருக்குது, ரெண்டு பசங்க உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன், ஃபுல்லாக கஞ்சா அடிச்சு சரக்கையும் போட்டிருக்காங்க. நேராக போகிறேன், அந்த காலேஜுக்குள்ளே போகிறேன், உடனே வாட்ச்மேன் தடுக்கிறான். யாரா நீ? நான் இந்தியன்டா, இது இந்திய மண்ணுடா, இந்த இந்திய மண்ணுக்குள்ளே ஒரு இந்தியன் போகக்கூடாதாடா, யாரா நீ வாட்ச்மேன்? எனக்கு ஏன்டா உரிமை இல்லை, நான் மனுஷன் தானடா, தமிழன்டா, சென்னையில் பிறந்தவன்டா, ஏன்னா ஏன்டா இந்த லேடி காலேஜுக்குள்ளே விட மாட்டேறேன்? அதுவும் பெண்களும் மனிதர்கள் தானடா, நாங்களும் மனிதர் தாண்டா, அந்த ரெண்டு பேரும் மனித இனம் தான்டா. நானா நாயா பூனையா சிங்கமா? நான் மனுஷன், சென்னையில் பிறந்தவன், இதே இந்த காலேஜ் ஏரியாவில் தான் நான் பிறந்து வளர்ந்துருக்கேன், ஏன்டா இதுக்குள்ளே விட மாட்டேன்ற அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இதில் ஒரு நியாயம் இருக்கா இல்லையா? ஒரு இந்தியன், ரெண்டு இந்தியர்கள் இருக்கான், ரெண்டு பசங்க, இந்திய பசங்க தான். அவன் வந்து ஆஸ்திரேலியா பசனோ ஆப்பிரிக்கா பையனோ கிடையாது, பாகிஸ்தான்காரனோ கிடையாது. சென்னையில் பிறந்த பீச்சுக்கு பின்னாடி பக்கத்தில் பிறந்த ரெண்டு பசங்க. இந்த பீச்சில் ஒரு காலேஜ் இருக்கே, பெண்கள் காலேஜ்,
குயின் மேரிஸ்.
உங்களுக்கு தான் கரெக்டாக தெரியுன்றக்காக தான் நான் கேட்குறேன். குயின் மேரிஸ் காலேஜ்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. ஏன்னா அதுதான் கவர்மெண்ட் காலேஜ், ப்ரைவேட் காலேஜ் போட்டால் ஏதாவது சொல்லுவாங்க, என் காலேஜ் என் பேர் எழுத்துன்னு. அதுக்கு பின்னாடி உள்ள பசங்க ரெண்டு பேரும் அந்த ஏரியாவில் வாழ்கிறவன் கதவை திறந்து விடுன்றான். என் வீடு பின்னாடி தான் இருக்குது, நான் இந்த பூமியில் பிறந்தவன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், எப்படி நீ இதுக்குள்ளே விட மாட்டேன்ற? நானா நாயா நிறையா மனுஷன் தானே அப்படின்னு கேட்டால் அந்த வாட்ச்மேன் என்ன பண்ணுவான்? ரெண்டு வீடு செல்லையில் ரெண்டு விட்டு இதுதானே பண்ணணும்.
இதைத்தான் இவர்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க. யார்?
திமுக,
திமுக வாங்க லேடிஸ் காலேஜுக்குள்ளே போகுது, murugan மாநாடுன்னு நடத்துறது இதுதான்.
பாஜக.
murugan எங்கே murugan தான், ரைட்டு. நீ அப்போ எல்லா இடத்துலையும் நீ இந்தியன் தான், இந்தியன் சொல்லி பள்ளிவாசல் வெளியாக போய் கத்துறது, தெருவுக்குள்ளே போகிறது. ஏன்டா அடுத்த தெருவில் ஏன் இந்த தெருவில் போகக்கூடாது, நான் இந்தியாவில் தானே இருக்கேன்.
சரி, இப்போ அதுதான் sekarbabu சங்கிங்கிற அந்த வார்த்தை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு sekarbabu மேலே எவ்வளோ கொந்தளிச்சு பேச முடியுமோ அந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி அன்பா பேசிட்டு இருந்தாங்களே,
அல்லோலையா sekarbabu, அல்லோலையா சேகர் பாபுன்னு சொல்லிட்டு.
அது ஒரு லூஸு. இப்போ அந்த லூசு எப்பயும் அப்படி தான் பேசுவான்.
இல்லை, அவர் மட்டும் இல்லை, இன்னும் பாஜகவுடைய மற்ற ஆதரவாளர் பேசுறான்.
அவங்க பூராமே அப்படித்தானுங்க, இதே கதை தாங்க. நானும் இந்தியன் தான் கஞ்சா இழுத்துட்டு போய் உமன்ஸ் காலேஜுக்குள்ளே போகிறேன்னு நடம் பிடிப்பாங்க. அந்த கும்பல் தாங்க இது.
சங்கினா பெருமைங்கிறாங்க, சங்கினா நாங்க என்ன சங்கினே சொல்லுங்கிறாங்க, ஆனா சொன்னா அல்லோலையாங்கிறாங்க.
அப்புறம் ஏன் கத்துற நீ சொல்லுன்ற என்றான்.
என்ன சார் இது?
அதை தான் sekarbabu வே வந்து sekarbabu என்ன பண்ணாருன்னா, இவங்க சாமியாரை விட்டான்னா அவரே சாமியாராக மாறுறாரு. புரியுதா உங்களுக்கு? இவங்களால் கவுண்டர் பண்ணவே முடியல. அதில் தான் அவர் 10 இப்போ ஊசி மணி பாசிலாம் வாங்கி போட்டுக்கிட்டு டப்புன்னு ஒரு காய் வேட்டியை கட்டி அவர் டேரெக்டாகவே நீ சாமியாரை தானடா கூப்பிட்டு வருவ, நானே சாமியார் தான்டா அப்படிங்கும்போது இவங்களால் ஜீரணிக்க முடியும். அதனால் அல்லலியா sekarbabu பண்ணுறாங்க.
சார், இப்போ இந்த முருகர் பக்தரோட மாநாடு வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் சொல்லியிருக்காரு சார். ஏன்னா சீமான் அவர்களுக்கு முப்பாட்டன் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
அது
அவர் பிரச்சனை
முப்பாட்டனே murugan தான். அவங்க முப்பாட்டனை திருத்த பார்த்தாங்கன்னா, இப்போ ஒரு குடும்பம் இருக்குது, அதில் ஒரு தாத்தா இருக்கார் 85 வயசில், வாசலில் கயத்து கட்டில் படுக்க போட்டிருக்காங்க. அவருக்கு ஒழுங்காக சோறும் போட மாட்டாங்க, தண்ணியை எடுத்து வைக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதே இது நீங்கள் போகிறீங்க, திடீர் நீங்கள் யாருன்னே தெரில, அந்த தாத்தா பாவம் உள்ள கவனிக்கப்படாமல் வெளியே கயிற்று கட்டில் வச்சு அப்பப்போ தண்ணி ஏதோ கூழை ஊற்றி வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் டக்குன்னு அந்த தாத்தாவை தூக்கிட முடியுமா? வா தாத்தா நான் காப்பாற்றுறேன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த குடும்பமே வந்து உங்களை கொல்ல பார்க்கும். யாரா என் தாத்தாவை வந்து தூக்குனவன், யாரா நீ? ஓயலா இல்லையா? ஏன்டா நீ சோறு போடல பச்சை இருந்தாலும் சாக பொழைக்க கிடக்க, அவனை பொழைக்க வைக்கலான்னு தூக்குறேன் என்னன்னு, ஏன் தாத்தாவை நீ எப்படா தூக்குவ அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி இறக்கம் இல்லையான்னு கேட்பாங்களா இல்லையா? வயசான ஆளை தூக்குறிய, 90 வயசு ஆளை, இந்த ஆளை வச்சு என்னடா நீ பண்ண போகிறான்னு கேட்பாங்க. நீங்களும் நானும் போய் தூக்க முடியுமா? ஊரோட சேர்ந்து வந்து நம்மளை தீ வச்சிருவாங்க, என் தாத்தாவை கடத்த பார்த்துட்டான்னு. அந்த மாதிரி தான் சீமான். சீமானோட முப்பாட்டன் நீங்கள் தூக்குனீங்கன்னா தூக்கிடுவீங்களா? அது சீமானோட முப்பாட்டன் பொருளோடு இருப்பார். நீ பொருளோடு சேர்த்து அவர் ஒரு பொருள் வச்சுருந்தார். அவரை தூக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவர் அதை வச்சு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அதே தூக்கணும்னு பார்த்தீங்கன்னா சீமான முப்பாட்டனே
கடுமையாக கோபமாக வர்றாரு.
வரதான் செய்யும். எப்படி வராங்க? சொந்த முப்பாட்டனை தூக்குனீங்கன்னா எப்படிங்க கோவம்?
நான் ராமரை தூக்குனீங்க, ராமரை அழிச்சிட்டீங்க, இப்போ என்னடா murugan ஐ தூக்க பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவேசமாக பேசுறாரு.
அது அவருக்கு கோபம் நியாயமான கோபம் தான். அவருக்கு எல்லாமே அவங்க பண்ணால் கூட எல்லா உரிமையும் விட்டு கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் வீட்டு வாடகை வீட்டில் இருக்கீங்க, ஹவுஸ் ஓனருக்காக நேராக கதவை திறந்து வந்து உங்கள் பானையில் இருக்க சோத்தை எடுத்து போட்டு சாப்பிட்டான்னு விட்டுருவீங்களா நீங்கள்? ஐயோ யார் யா நீ 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் 25,000 ரூபா வாடகை கொடுத்துருக்கீங்க, என் வீட்டுக்குள்ளே? இது என் வீடுப்பா, நீ வாடகை கொடுத்தா நான் வரக்கூடாதா என் வீட்டுக்குள்ளேன்னு கேட்டால் என்ன ஆகும்? என் வீடுப்பா இது, உனக்கு வாடகை கொடுத்துருக்கேன், அதுக்காக என் வீட்டுக்குள்ளே நான் வரக்கூடாதான்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்?
சார், இப்போ இந்த மாநாடு நடத்துறதுக்கே வந்து பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் தான் இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி கொடுக்குறதா ஒரு தகவல். இதெல்லாம் பண்ணுங்க, நம்ம 2026ல எப்படி ஆட்சி பிடிக்கிறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களாம். இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் எப்படி சார் எடுபட போகுது தமிழ்நாட்டில்?
ஆனால் இதுதான் எல்லாம் பார்ப்பாங்க, கடைசியில் வேல் குத்து வாங்கிட்டு தான் ஓடுவாங்க. புரியுதா? எல்லாமே நடக்கும். 2026 என்ன டுபாக்கூர் வேலை காட்டும் அவங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, உங்களுக்காக ராவும் பகலுமா தெரு தெருவாக கத்திக்கிட்டு இருந்த annamalai யோட நிலைமையை பார்த்தீங்களா? நீங்கள் தேட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா புகையிலை பயன்படுத்தாதீர், வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு போட்டிருப்பாங்க. இங்கெல்லாம் கட்டி மாதிரிலாம் ஒன்று வந்திருக்கு. எந்த நாய் கோடிக்கணக்கான பேர் சிகரெட் குடிக்கிறான், எவனுக்கு அப்படிலாம் வந்ததே கிடையாது. பார்த்துக்கிங்களா நீங்கள்? ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணணும்னா மிரட்டும், இப்படி கழுத்தில் தொங்கும். ஒரு பிள்ளையெல்லாம் 20 வயசு தான் காட்டுவாங்க, புகையிலை போட்ட நிலையை பாரின்னு. 50 வருஷமாக புகையிலை போட்டு நல்லா இருக்கவன்லாம் இருக்கான். அந்த பிள்ளையை காட்டுவாங்க, அது வாய்க்கிட்ட இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி மிரட்டல் தான் இது. யார் இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க என்கிட்ட?
ஸ்ட்ராட்டஜி. ம்
அதான் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க, இப்படி வந்துடும், அப்படி ஆயிரும், இப்படி பண்ணுவோம்.
ம்
கடைசியில் பார்த்தா ஒன்றுமே வராது. அதெல்லாம் ஒரு மிரட்டல் தான். இப்படி பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணால் அப்படி வரும், புகையிலை குடித்தா இதை வரும், அது வரும்னு. அது தப்பு தான், அது வேறு விஷயம்.
ம் இப்போ இதன் மூலியமா பாஜக வந்து தொடர்ந்து வந்து ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாங்க.
அது நம்ம
இந்துத்துவா அஜெண்டா, இந்துத்துவாவுடைய அந்த அரசியலை கையில் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து அதை ஏற்றுக்குவாங்களாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இவங்க வந்து இந்துக்கள், அதாவது தமிழ் இந்துக்கள்ங்கிற அந்த ஒரு விதத்துல பிரிக்கிறாங்க. இப்போ முருகர் பக்தர் மாநாடு நடத்துறாங்க, யாத்திரை நடத்துறாங்க.
எந்த மதமாக இருந்தாலும் ஒன்று என்னென்னா, முஸ்லீமாக இருக்கிறவங்க பள்ளிவாசல் எங்கே இருக்குன்னு தெரியாதா?
ம்
மாநாடு போட்டு இந்த மாதிரி பள்ளிவாசல் காட்டுறேன் நான் வாங்க. இந்துவாக இருக்கவனுக்கு murugan தெரியாது, இவன் சொல்லி தான் murugan இப்போ தெரியும். எந்த கோயில் எங்கே இருக்குன்ற வரைக்கும் எல்லாமே தெரியும். அது வெப்சைட் வந்துச்சு, எல்லாம் போட்டு இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு எப்படி போகணும், பஸ்ஸில் போகணுமா, ட்ரெயினில் போகணுமா, எல்லாமே இருக்குது. நீ மாநாடு நடத்தி murugan ஐ பற்றி என்ன சொல்ல போகிற? நீ இந்த murugan அந்த புக்குக்கு எழுதியிருக்காரா, என்ன என்ன சொல்ல போகிற நீ? murugan வந்து தமிழினத்தின் ஒரு தலைவனாக நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு முன்னோடியாக பார்க்குறோம், ஒரு மூத்தோராக பார்க்குறாங்க. இதுதான் வந்து தமிழருடைய வரலாறு சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீ murugan ஐ வச்சு நீ என்ன பண்ண போகிற? நீ பூரா வடக்குலேருந்து பொழைக்க வந்தவன், சோத்துக்கு வழி இல்லாமல் அங்கே வழி இல்லாமல் இங்கே வந்திருக்கீங்க. அவங்க தான் ரொம்ப துள்ளுவாங்க muruganஐ பற்றி. உன் வீட்டில் பேர் murugan வைடான சுப்பிரமணியன், சுப்பிரமணியன் வேறு, murugan வேறு. ஒரு பிராமண வீட்லேயும் muruganன்ற பேர் வச்சதான் நீங்கள் சரித்திரத்துலையும் பார்க்க முடியும். வைக்க மாட்டான், சுப்பிரமணியான்னு வைப்பான். சுப்பிரமணியன்றது muruganஐ குறிக்குதுன்னு அவங்களா ஒரு பேரை வச்சுக்கிட்டு அதை கொண்டாந்து muruganஉக்கு பேரை வைப்பான்.
ம்
இவன் வச்சிருக்க பேரை muruganஉக்கு வைப்பான்.
அவங்க அந்த மாதிரி தான் பேர் வைப்பாங்க.
தமிழர்கள் murugan பேரை பையனுக்கு வைப்பான், பாலமுருகன்.
இல்லை, நான் சொல்றேன்.
அதுதான் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்க இது பண்ணுவாங்க.
ம்
muruganன்ற பேர் ஒரு பிராமணத்துக்கு இருக்காது.
இது இந்த மாநாடு வந்து ஒரு அரசியல் ரீதியான மாநாடா, இல்ல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய மாநாடா?
அராஜக ரீதியான மாநாடு அது என்னன்றது நடக்கும்போது தெரியும். ஆனால் தமிழ்நாடு அரசு அவ்வளோ சீக்கிரம் விடாது. ஏன்னா இதெல்லாம் ஒரு மோதல் போக்கு எவன்டையாவது சம்மந்தம். அந்த மலை இப்போ வருஷக்கணக்காக இருக்குது, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இல்லை இருக்குது.
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அதில் போய் இப்போ 2021க்கு எந்த கான்செப்டை பிடிக்கலாம், லைன் பிடிப்பாங்க தெரியுமா சினிமாவில். ஒரு நல்ல லைன் கிடச்சுன்னா 10 பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஏற்றிடுவாங்க. அதே தான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு லைன் கிடச்சிச்சாங்க, ஒரே மலையில் முஸ்லீமும் இருக்கான், இந்துவும் இருக்கான், இதுதான் லைன், அந்த படத்தோட லைன். அப்போ என்ன பண்ணலாம், கலவரத்தை உண்டு பண்ணி அதுக்கு என்ன மாதிரி கலவரம் பண்ணலாம், இந்த சீன்லாம் பேசுவாங்கல்ல, இப்படி சீன் இப்படி பண்ணலாமா, அந்த சீன்லாம் டிஸ்கஸ் பண்ணி இப்போ ஏற்றி கொண்டு போகிறாங்க. அதுக்கு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா Hraja போட்டு கோவை சரளா வச்சு சமயத்தில் ஹீரோயினாக போட்டு ஒரு படம் எடுத்தாங்க. அது ஒரு திருட்டு தன்மை, நல்லா காமெடி படம் அது. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா H Raja வை தூக்கி போட்டு வித்தியாசமாக ட்ரை பண்ணுறாங்க. புரியுதா? இப்போ
ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ இந்த ராம் டைரக்டர் கூட ஒரு காமெடி நடிகரை வச்சு ஹீரோவாக போட்டு பார்த்துருக்காரு. வேற ஒரு கான்செப்டில் ட்ரை பண்ணுறார் தலைகீழாக. அந்த மாதிரி இப்போ இவங்க ட்ரை பண்ணுறாங்க. வேறு H Raja வச்சு H Raja, அப்புறம் வந்து அவங்க துணையாக வந்து முன்னாள் ஆளுநர் இருக்கார்.
முன்னாள் தலைவர் எல் முருகன்லாம் இருக்காரு.
எல்முருகனை கூட மாட்டாங்க. அவர் வேலை எடுத்துகிட்டு போனது அட்டவேல்லாம் வச்சு கும்பிட்டாங்க. அது வானதியெல்லாம் அட்டவேல் வச்சு கும்பிட்டாங்க.
ம்
இப்போ வேறு மாதிரி போவாங்க, புதுமையாக இதாக பண்ணுவாங்க.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.